Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சியை தினமும் பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, அருணகிரிநாதர் திருப்புகழ் எழுதிவிட்டு போய்விட்டார். நாம் தலம் தலமாக சென்று அதை தரிசித்து பல பாடல்களை கண்டு வருகிறோம், அதன் உரையையும் கேட்டு வருகிறோம். இப்பொழுது பொது பாடலில் காண வரு காணப்போகிறோம். ஏட்டிலே வரை பாட்டிலே என்று தொடங்கும் பாடல். வழக்கம் போல அதை வரி வடிவில் கண்டு மகிழலாம். அதற்கு பிறகு இசை வடிவம், அதன் பிறகு என்னுடைய உரையை நீங்கள் கேட்கலாம். இப்பொழுது வரி வடிவம். ஏட்டிலே வரை பாட்டிலே சில நீட்டிலே இனிதென்று தேடி ஈட்டு மா பொருள் பாத்துணாதிகள் ஏற்றமான குலங்கள் பேசி காட்டிலே இயல் நாட்டிலே பயில் வீட்டிலே உலகங்கள் ஏச காக்கை நாய் நரி பேய் குழாம் ஒண யாக்கை மாய்தல் ஒழிந்திடாதோ கோட்டும் ஆயிர நாட்டன் நாடுரை கோட்டு வாலிப மங்கை கோவே கோத்த வேலியில் ஆர்த்த சூர்பொரு வேல் சிக்காவள கொங்கில் வேலே பூட்டுவார் சிலை கோட்டு வேடுவர் பூட்கை சேர் குரமங்கை பாகா பூத்த மாமலர் சாத்தியே கழல் போற்று தேவர்கள் தம்பிரானே. என்ன நேயர்களே, நீங்கள் வரி வடிவில் கண்டு களித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இப்பொழுது இதே பாடலை வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் நாம் கேட்டு மகிழலாம்.
ஏட்டிலே வரை பாட்டிலே சில நீட்டிலே இனிதென்று தேடி ஈட்டு மாபொருள் பார்த்துணாதிகள் ஏற்றமான குலங்கள் பேசி காட்டிலே இயல் நாட்டிலே பயில் வீட்டிலே உலகங்கள் ஏச காக்கை நாய் நரி பேய் குழாமுனையாக்கை மாய்வதொழிந்திடாதோ கோட்டுமாயிர நாட்டு நாடுரை கோட்டு வாலிப மங்கை கோவே கோத்த வேலையில் ஆர்த்த சூர்பொரு வேர் சிகாவள கொங்கில் வேளே பூட்டுவார் சிலை கோட்டு வேடுவர் பூட்கை சேர் குரமங்கை பாகா ஊத்த மாமல சாத்தியே கழல் போற்று தேவர்கள் தம்பிரானே. காட்டிலே இயல் நாட்டிலே பயில் வீட்டிலே உலகங்கள் ஏச காக்கை நாய் நரி பேய் குழாமுன யாக்கை மாய்வதொழிந்திடாதோ வேர்ச்சி காவள கொங்கில் வேளே யாக்கை மாய்வதொழிந்திடாதோ யாக்கை மாய்வதொழிந்திடாதோ யாக்கை மாய்வதொழிந்திடாதோ. ஓ.
ஏட்டிலே வரை என்று கூறுகிறார். ஏடு என்று கூறுகிறாய். வாழை ஏடா? அல்ல. வாழை ஏடு என்பது சாப்பிடுவதற்கு உரியது. அந்த காலத்தில் காகிதங்கள் கிடையாது. பிற் பிற்காலத்தில் தான் அதை கண்டுபிடித்தார்கள். அதனால் என்ன செய்வார்கள்? ஏதாவது எழுதி யாருக்காவது ஏதாவது தெரிவிக்க வேண்டும் என்றால் என்ன செய்வார்கள்? அந்த பனை ஓலை இருக்கிறதே, அதை பதப்படுத்தி, பல ஓலைகள் இருக்கின்றன, பனை ஓலையை எடுத்து அதை பதப்படுத்தி அதில் எழுதுவார்கள். புலவர்கள் எழுதுவார்கள், கடிதம் எழுதுவார்கள், அரசன் எழுதி அனுப்புவான். இப்படியாக அந்த ஓலையில் அதை ஏடு என்று பதப்படுத்துவதனால் அதை ஏடு என்று அது கூறுகிறார்கள். ஏட்டிலே வரை, வரை என்றால் எழுதுதல். ஏட்டிலே வரை, அந்த ஏட்டிலே எழுதப்படுகின்ற அந்த எழுத்துக்கள் அப்படி அது பாட்டிலே, அப்படி எழுதப்படுகின்ற பாட்டிலே, ஏட்டிலே வரைகிறார்கள், ஏட்டிலே எழுதுகின்ற பாட்டிலே, அந்த பாட்டிலே யார் எழுதுவார்கள்? யார் கவிதை எழுத முடியுமோ, யாருக்கு செல்வம் வேண்டுமோ, பொருள் வேண்டுமோ, அப்படி எழுதி மற்றவர்களை புகழ்ந்து அதை பாடி அதை அவர்களுக்கு காண்பித்து அவர்களிடமிருந்து பரிசு பெறுவதற்காக இப்படி செய்வார்கள். அதனால் அந்த ஏட்டிலே வரைந்த அந்த பாட்டிலே, அந்த பாட்டு சிறிதாகவும் இருக்கலாம், பெரிதாகவும் இருக்கலாம். அதனால் இவர் பொதுவாக அப்படி பாட்டு என்று கூறிவிட்டார். பாட்டிலே, அப்படி எழுதப்படுகின்ற பாட்டிலே சில என்னாகும், சில நீட்டிலே என்று கூறுகிறார். நீட்டிலே என்றால் என்ன? நீளமான பாட்டு. அது பத்து நிமிடமும் இருக்கலாம், பதினைந்து நிமிடமும் இருக்கலாம். அதனால் நீளமான பாட்டு எப்படி பாடினால் அந்த அவனை எதிராளியை மனத்தை கவரலாம் என்று அந்த கவிக்கு தெரியும், யார் பாடுகிறாரோ அவருக்கு தெரியும். அதனால் சில பாடல்கள் நீளமாக இருக்கும், நிறைய பொருள் பொதிந்ததாக இருக்கும், அல்லது அவனை புகழ்வதாக இருக்கும். அப்படிப்பட்ட பாடலை நீட்டிலே இனிது என்று தேடி, ஆஹா இதுதான் இனிமையாக இருக்கும், அவன் காதுக்கு இனிமையாக இருக்கும். அதனால் அதனால் என்ன, தன்னலம்தான். ஏனென்றால் இந்த பாடல் அவனுக்கு இனிமையாக இருந்தால் நாம் கேட்டதையெல்லாம் கொடுத்து விடுவான், கேட்பதற்கும் மேலேயே அவன் கொடுப்பான் என்ற தன்னலத்தால் இப்படி அவர்கள் நீட்டியும் சுருக்கியும் அல்லது வெகுவாக நீட்டியும் அவர்கள் பாடுகிறார்கள். அதை ஏட்டிலே வரைந்து விடுவார்கள். பாடிய பின் அந்த ஏட்டை அப்படியே யார் யாரை பற்றி பாடுகிறாரோ அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். அதனால் இனிது என்று தேடி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆஹா, இது இனிமையாக இருக்கும், இதனால் அவன் நிறைய பொருள் தருவான் என்று பொருளை சேர்த்து வைத்து விட்டார்கள். இப்பொழுது நாம் பணம் என்று கூறுகிறோம் அல்லவா? அப்பொழுதெல்லாம் தங்க காசுகள் கொடுப்பார்கள். அதனால் அந்த ஈட்டியமா பொருளை என்ன செய்வான்? யாருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே என்ன செய்ய வேண்டும்? நமக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு அவ்வளவு வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இவன் என்ன செய்கிறான்? இனிது என்று தேடி ஈட்டும் மா பொருள், சிறிதா ஈட்டுகிறான், மா பொருள், அதிகமான பொருளை அவன் ஈட்டுகிறான் அல்லவா? அந்த செல்வத்தை பார்த்து, பார்த்து என்றால் என்ன? பகிர்ந்து, மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்ண வேண்டும் அல்லவா? அப்படி பார்த்து உணாது, பார்த்து உண்ணாமல். இகல் ஏற்றமான, இகல் என்றால் ஏற்றமான, தன்னை பற்றி மிகுதியாக பெருமையாக பேசுவது, தகுதியான, தகுதிமிக்க குலங்கள் பேசி தம்முடைய குலத்தை பற்றி, அவன் சாதாரண குலத்தில் பிறந்திருப்பானாக இருக்குமானாலும் அவன் குலத்தை பற்றி நன்றாக பெருமையாக அவன் உயர்தரமாக தன்னுடைய குலத்தை பற்றி பேசுவானாம். பேசி என்ன செய்வான்? காட்டிலே, காட்டிலும் இயல் நாட்டிலே, இயல்பாக இருக்கிறதே அந்த நாட்டிலும், பயில் வீட்டிலே, பயில் என்றால் என்ன? பழகிய வீட்டிலும், உலகங்கள் ஏச, எல்லாரும் நாட்டில் இருப்பவர்கள், உலகில் இருப்பவர்கள், அந்த வீட்டில் இருப்பவர்கள், காட்டில் இருப்பவர்கள் எல்லோரும் இவனை பற்றி ஏசுகிறார்களாம். இவன் சுத்த கஞ்சன், இவனுக்கு இவ்வளவு பணம் இருக்கிறது, இவ்வளவு செல்வம் இருக்கிறது, இவ்வளவு பொருட்கள் இருக்கிறது, மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டாமா, தானே இன்புற வேண்டும் என்று நினைக்கிறானே, இவன் எவ்வளவு நாள் வாழ்ந்து விடப் போகிறான், அதை எவ்வளவு இத்தனை பணத்தை சேர்த்து வைத்து தான் என்ன செய்ய போகிறான் என்று அவர்கள் ஏசுகிறார்களாம். இவனை ஏசுகிறார்கள். பழிச்சொல்லுக்கு ஆளாகி ஆளாகி விடுகிறான் இவன். அப்படி பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்ட பின் என்ன ஆகிறது? கடைசியில் என்ன ஆகப் போகிறான்? இறந்துதான் படப்போகிறான். அதற்கு முன்னால் இருப்பதை அவருக்கும் கொடுத்து பகிர்ந்து அழகாக எல்லோரிடமும் நல்ல வார்த்தைகளோடு இவன் வாழ்ந்திருக்கலாமே. அப்படி வாழாமல் இவன் பகிர்ந்து கொடுக்காமல் தான் அந்த பாடி அவனுக்கு அவனுக்கு கிடைத்த அந்த பொருளை, மா பொருளை பார்த்து உணாது, பகிர்ந்து உணாது இருந்ததினால் ப பலருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அவன் அந்த தகுதி அடைந்து விடுகிறான். ஏச்சுக்கும் பேச்சுக்குமாக இவன் உட்பட்டு விடுகிறான். பிறகு என்ன ஆகிறது? இவன் இறந்து படுகிறான். அதனால் அந்த காலத்தில் இறந்துபட்டால் என்ன ஆகும்? எரிக்க மாட்டார்கள். காக்கைக்கும் நரிக்கும் அல்லது நதியில் போட்டு விடுவார்கள், பிணத்தை நதியில் போட்டு விடுவார்கள் அல்லது காட்டில் எரிந்து விடுவார்கள். சரி, காக்கையோ நரியோ சாப்பிடட்டுமே என்று. அதனால் காக்கை நாய் நரி பேய் குழாம் ஊன, என்று அழகாக அந்த வார்த்தையை கூறியிருக்கிறார். காக்கையும் நாயும் நரியும் பேய் குழாம் என்றால் அந்த பேய் கணங்கள், பூதகணங்கள், அந்த அலகைகள் என்று கூறுவோம். அவர்களுக்கு நிறைய குலங்கள், அவர்கள் நமக்கு இருப்பது போல் அந்த பேய்களுக்கும் நிறைய குலங்கள் இருக்கிறது. கூட்டம் கூட்டமாக வந்து உண்ணுமாம். ஆ வா வா, காக்கை எப்படி மற்றவர்களை கூப்பிட்டு ஒரு சிறிய சோறாக இருந்தாலும், சிறிய அளவு சோறாக இருந்தாலும் மற்றவர்களை காக்கா என்று கூப்பிட்டு அது உண்ணும். அது நல்ல பண்பு. அப்படி இந்த பேய் கூட்டங்களும் எல்லோரையும் கூப்பு கூப்பிட்டு அந்த பிணங்களை தின்னுமாம். அதனால் காக்கை நாய் நரி பேய் குழாம் உண யாக்கை, யாக்கை என்றால் இந்த உடம்பு மாய்தல், அப்படி இறந்து போதல், அழிந்திடாதோ. இப்படி நான் வீணாக ஒன்றுமே செய்யாமல் யாருக்கும் பகிராமல் கடைசியில் என்னுடைய உடம்பு நாற்றம் அடிக்கின்ற இந்த உடம்பு காக்கைக்கும் நாய்க்கும் பேய்க்கும் என்னை அப்படியே போட்டுவிடப் போகிறார்களே முருகா, இது தகுமா? இப்படி கூடாது முருகா, எனக்கு ஞான அறிவு நீ கொடுக்க வேண்டும், என்னை நல்ல விதத்தில் நீதான் வழிப்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார். அவருக்கு மட்டுமல்ல, இது நமக்காகத்தான் அவர் கூறுகிறார். அழிந்திடாதோ, இப்படி நீங்க வேண்டுமா, நீங்க கூடாது என்று கூறுகிறார். கோட்டும் ஆயிர நாட்டன், கோட்டும் ஆயிர நாட்டன் என்றால் அமையும், அமைய பெற்ற ஆயிரம் கண்கள் உடையவன். ஏது சாபத்தினால் அவனுக்கு, இந்திரனுக்கு ஆயிரம் கண்கள். அதாவது அவன் அந்த பெண்ணை நோக்கி போனதினால் அவருடைய கணவன் முனிவன் சாபம் இட்டு விட்டான். அதனால் அந்த பெண் குறி உடம்பு பூராவும் இருக்க வேண்டும் என்று அவர் சபித்து விட்டார். அந்த சபித்ததினால் இவன் வெட்கினான். வெட்கினவுடன் அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று முனிவருக்கு கூறினவுடன் சரி, அது ஆயிரம் கண்களாக மாறட்டும் என்று அவர் சபித்தார். அதனால்தான் ஆயிர நாட்டன், நாட்டன் நாடுவது கண் அல்லவா, அதனால் ஆயிரம் கண்களை கொண்ட அந்த இந்திரன் நாடு உரை. அவன் எங்கு வசிக்கிறான்? பொன்னுலகத்தில் வசிக்கிறான், மேலுலகத்தில் வசிக்கிறான். அந்த உரைகின்ற அந்த நாட்டில் கோட்டு வால் இப, கோட்டு என்றால் இந்த இடத்தில் கோடு என்றால் தந்தம், அதாவது ஐராவதத்தை பற்றி கூறுகிறது. ஐராவதத்திற்கு நான்கு மறுப்புகள். மறுப்புகள் என்றால் தந்தங்கள், கோடு என்றாலும் தந்தன், வால் என்றால் வெள்ளை, இப என்றால் யானை. அதனால் வெள்ளை யானையாகிய ஐராவதம் அந்த ஒரு பெண்ணை வளர்த்தது. இந்திரனுடைய பெண்ணை வளர்த்ததினால் கோட்டு வால் இப மங்கை கோவே, அந்த ஐராவதம் வளர்த்த மங்கையாகிய தேவ சேனையை மணந்த, கோவே என்றால் தலைவன், மணந்தவன், அதனால் அவன் அவளுடைய தலைவன், கணவனே மணாளனே. கோத்த வேலையில், கோத்த வேலையில் என்றால் உலகத்தையே ஆடையாக தரித்து கொண்டிருக்கிற அந்த கடலில் ஆர்த்த சூர்பொரு, ஆர்ப்பரித்து நின்ற அந்த சூரனோடு சண்டை செய்த வேல், வேலாயுதத்தை உடையவனே, வேலாயுதத்தை கையில் ஏந்திய சிகாவளா என்று கூறுகிறார். சிகாவளா என்றால் மயிலை வாகனமாக உடைய மயில் வாகனனே. சிகாவள கொங்கில் வேலே, கொங்கு நாட்டில் பல தலங்கள் இருக்கிறது, அந்த தலங்களிலெல்லாம் நீ வீற்றிருக்கிறாய் என்று கூறுகிறார். உரையும் சேவகனே. பூட்டுவார் சிலை, சாதாரணமாக கட்டப்பட்ட நான், கட்டப்பட்ட நாணை உடைய அந்த சிலை என்றால் அந்த வில், வில்லை பற்றி கூறுகிறது. சிலை என்றால் மலைக்கும் சிலை என்று கூறுவது. ஆனால் இந்த இடத்தில் வில்லை பற்றி, வில் அப்படியே இருக்காது, வில்லை ஒரு நாண் கொண்டு பூட்ட வேண்டும். இரு பக்கமும் பூட்டினால்தான் அது விண் என்று இருக்கும். அப்பொழுது அம்பை எய்துவதற்கு ஏதுவாக இருக்கும். பூட்டுவார் சிலை கோட்டு வேடுவர். இந்த இடத்தில் கோடு என்று இருக்கிறதே, இது முதல் கோடு என்ன, அது தந்தமாக இருந்தது. இப்பொழுது கூ கூறுகிறாரே இந்த கோடு என்றால் மலை. அந்த மலையில் வாழும் வேடுவர்கள், அவர்கள் வேடுவர்கள் பூட்கை சேர், அவர்களுடைய கொள்கையில் சேர்ந்து எந்த இடத்தில் அந்த வள்ளி வள்ளியம் பிராட்டி சேர்ந்தாலோ, அப்பொழுது எந்த இனத்தில் சேர்ந்தாலோ அந்த இனத்து நெறிமுறைகளை அவ அவள் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் அந்த வேடுவர் இனத்து நெறிமுறைகளோடு சேர்ந்து குரமங்கை பாகா, பூட்கை சேர் குர மங்கை பாகா. அதனால் அந்த வள்ளி அவர்களுடைய நெறிமுறைகளையும் ஒழுக்கங்களையும் கற்றுக்கொண்டாள். அப்படிப்பட்ட குரமங்கைக்கு மங்கையை அவர் பாகத்தில் வைப்பவனே, அவனுடைய பங்கனே அல்லது மணாளனே, வள்ளி மணாளனே, வள்ளியின் கணவனே, வள்ளியின் தலைவனே என்று சொல்லலாம். பூத்த மாமலர், அப்பொழுது மாமலர் அன்று பூத்த மாமலர்களை நல்ல பூக்களை சாத்தியே கழல், அந்த பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து, கழல் என்றால் என்ன, கழலை அணிந்த திருவடி, போற்று தேவர்கள் தம்பிரானே. தினமும் நல்ல மலர்களை பறித்து வந்து இறைவனுடைய கழல்களில் அதை போட்டு அர்ச்சித்து இறைவனை போற்றும் தேவர்களுடைய தம்பிரானே என்று கூறுகிறார். ஏட்டில் எழுதியும் நீண்ட பாடல்களை பாடல்களை பாடியும் எதிராளியின் மனத்தை கவர்ந்து அவர்களிடமிருந்து பொருள் சேர்த்து அவன் நிறைய சம்பாதித்து வைத்து விட்டான். ஆனால் அதை யாரிடமும் பகிர்ந்து கொடாமல் கடைசியில் அவன் சாகும் அந்த காலம் வந்து விடுகிறது. வந்துவிடவன் வந்துவிட்டவுடன் சா சாகும் பொழுது அவனை காட்டில் போட்டு விடுகிறார், எரிக்காமல் போட்டு விடுகிறார்கள். காக்கையும் நரியும் தின்று விடுகிறது. இப்படி நான் வாழ வேண்டுமா முருகா, எனக்கு நல்ல புத்தி கொடு, அல்லது நீ என்னை சேர்த்துக்கொள் என்ற விதத்தில் அவர் இப்படி கூறியிருக்கிறார். நாம் எப்போதும் சம்பாதிக்கும் செல்வத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். தவிடினார்பதம் எனினும் ஏற்பவர் தாழாது ஏன் வாழாதே சாவது சால என்று. தவிடின் ஆர்ப்பதம், தவிடு எல்லோருக்கும் தெரியும். தவிடை விட ஆர்ப்பதம், தவிடை விட சிறிய அளவை யாருக்கும் பகிர்ந்து நீங்கள் உண்ண வேண்டும் என்று. அந்த காலத்தில் என்ன செய்வார்கள்? முதலில் அந்த நாயன்மார்கள் எல்லாரும் இருக்கிறார்களே, அடியார்கள், சிவனடியார்கள் என்ன செய்வார்கள்? வெளியில் வந்து யாராவது வந்திருக்கிறார்களா என்று, திண்ணை எல்லாம் இருக்கும், அதனால் யாராவது வந்திருக்கிறார்களா என்று அவர்களுக்கு முதலில் உணவை அளித்து அதற்கு பிறகுதான் உண்ணுவார்கள். ஆனால் இந்த காலத்தில் என்ன, யாராவது வந்து விடுவார் வந்து விடுவார்களோ என்று நாம் வாசற் கதவை பூட்டி விடுகிறோம். அந்த காலத்தில் திறந்து விட்டு விட்டு யாராவது வந்து விடுகிறார் வந்து இருக்கிறார்களா, அவர்களுக்கு உணவு முதலில் பரிமாற வேண்டும் என்று அந்த காரைக்கால் அம்மையார் முன்னால் புனிதவதி என்று தானே இருந்தாள். புனிதவதியிடம் ஒரு அடியவர் வந்தார். யார் வந்தாலும் சாப்பாடு போடுவது அந்த அந்த நாட்களில் கடமையாக இருந்தது. அவரிடம் ஒன்றும் இல்லாதால் சோறு மட்டும் இருந்தது. ஆன ஆனால் மாம்பழம் இருந்தது. அதாவது இறைவன், அதாவது கணவன் கொடுத்த மாம்பழம் இருந்தது. இறைவனிடம் வைத்திருந்தால் அந்த பழத்தை எடுத்து கொடுத்தால் அது ருச்சியாக இருந்ததனால் மற்றொரு பழம் கேட்டால் மற்றொரு பழத்துக்கு எங்கே போவது, ஒரு பழம் தானே இருந்தது. இருந்தாலும் அவள் அடியவர்களிடம் வைத்த மதிப்பினால் என்ன செய்தாள், இறைவனிடம் கெஞ்சினாள். எனக்கு இதே மாதிரி இன்னொரு பழம் கொடு ஆண்டவனே என்று சிவனை கெஞ்சினாள். சிவன் உடனே அதே போல இனிப்பு இனிப்பான பழத்தை கொடுத்து அந்த அடியவருக்கு, அடியவர் வந்ததே இறைவன்தான் என்று அவளுக்கு தெரியாது. இருந்தாலும் இது ஒரு திருவிளையாடல். அந்த பழத்தை எப்படியோ இறைவனிடமிருந்து பெற்று தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தினாள். இப்படியாக பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற அந்த அந்த பண்பு நம்மிடம் இருக்க வேண்டும். அதனால் பகிர்ந்து கொள்கிறோம் என்று தர்மம் தானம் இரண்டு இருக்கிறது. இதுதான் நம்மளுடைய புண்ணியத்தின் அளவுகோல். அதனால் தர்மமும் தானமும் வேறு வேறாக இருக்கிறது. அருணகிரிநாதர் கூட சொல்லுவார், ஈகைக்கு என்னை ஈகைக்கு ஒன்று என்னை விதித்தாய் இல்லையே என்று. எனக்கு கொடுக்க வேண்டும் போல்தான் இருக்கிறது, ஆனால் அதற்கு ஏற்றாற் போல் இங்கு என்னிடம் செல்வம் இல்லையே என்று அவர் வருந்துவார். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. நம் தேவைக்கு மிஞ்சியது போக அதை எச்சமாக இருக்கிறதே மீதி, அதை நாம் யாவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பல வகையான தானங்கள் இருக்கின்றன. அன்னதானம் அன்னதானம் இருக்கிறது. அன்னதானம் செய்தால் நாம் விரும்பிய உலகத்தில் சுகமாக வாழலாம். கோ கோதானம் இருக்கிறது. கோதானம் செய்தால் கோலோகத்தில் நாம் வாழ, கோ என்றால் என்ன? பசுக்கள். பசுக்கள். குடைதானம் செய்தால் ஆயிரம் ஆண்டு வருணலோகத்தில் வாழலாம். ஜமக்காலம், மெத்தை, பாய், தலையணி இவைகளை செய் இவைகளை நாம் தானம் செய்தால் சந்திரலோகத்தில் வாழலாம். வஸ்திர தானம் செய்தால் வாயுலோகத்தில் ஆயிரம் ஆண்டுகள் வாயுலோகத்தில் வாழலாம் என்று கூறுவார்கள். கர்ணன் கொடுத்து கொடுத்தே சிவந்த கரத்தை உடையவனாக இருந்தான். ஆனால் அவனை மரணம் தழுவியது. அதனால் அந்த மரணம் வந்தது. அதனால் அவ அவன் உடலிலிருந்து உயிர் பிரிந்தது அல்லவா? அப்பொழுது கர்ணனின் உயிர் தன் தந்தை சூரிய தேவனுடன் பரம்பொருளை காணச் சென்றது. இருவரும் மகிழ்ந்து ஸ்வர்கலோகத்திற்கு சென்றார்கள். ஆனால் சூரிய தேவனுக்கு சந்தேகம் வந்தது. சந்தேகத்தை கேட்டான். இறைவனே, நாதனே, இவன் எவ்வளவோ தான தர்மங்கள் செய்திருக்கிறான், ஆனால் இவனுக்கு ஏன் மரணம் ஏற்பட்டது? மரணம் என்பது விதி என்று நான் வைத்துக் கொள்கிறேன். இருந்தாலும் இவனுடைய எல்லா புண்ணியங்களையும் இவன் தானமாக செய்ய கொடுத்து விட்டானே கிருஷ்ணனிடம், அப்பொழுது இவனுக்கு மிகுந்த புண்ணியம் கிடை கிடைத்து கிடைத்திருக்க வேண்டுமே என்று தன் சந்தேகத்தை கேட்டான். உடனே இறைவன் சொன்னார், உனக்கு தெரியுமா தானம் வேறு தர்மம் வேறு என்று? தானம் என்பது என்ன? யாராவது கேட்டு கொடுப்பது அல்லது யாராவது இன்னொருவருக்காக சிபாரிசு செய்து அவனிடம் அது இல்லை நீ கொடு என்று, அதுதான் தானம். அதனால் கிருஷ்ணன் என்ன செய்தான்? கிருஷ்ணன் இவனுடைய புண்ணியங்களை எல்லாம் தானமாக பெற்றான். அவன் கேட்டு பெற்றான். அதனால் எல்லா எல்லா புண்ணியங்களையும் கொடுத்து விட்டுவிடன் இந்த கர்ணன் சாதாரண மனிதனாகிவிட்டான். அதனால் அவன் அவனுக்கு மரணம் கிடைத்தது. ஆனால் தர்மம் என்பது யாருக்கு எது வேண்டுமோ நாம் அறிந்து கொடுக்க வேண்டும், அதுதான் தர்மம். இல்லாதவனுக்கு கொடுப்பதுதான் தர்மம். அவன் கேட்டு பெறுவது தானம்.
ஏட்டிலே வரை பாட்டிலே சில நீட்டிலே இனிதென்று தேடி ஈட்டு மாபொருள் பார்த்துணாதிகள் ஏற்றமான குலங்கள் பேசி காட்டிலே இயல் நாட்டிலே பயில் வீட்டிலே உலகங்கள் ஏச காக்கை நாய் நரி பேய் குழாமுனையாக்கை மாய்வதொழிந்திடாதோ கோட்டுமாயிர நாட்டு நாடுரை கோட்டு வாலிப மங்கை கோவே கோத்த வேலையில் ஆர்த்த சூர்பொரு வேர்ச்சி காவள கொங்கில் வேளே பூட்டுவார் சிலை போட்டு வேடுவர் பூக்கை சேர் புறமங்கை பாகா ஊத்த மாமலை சாத்தியே கழல் போற்று தேவர்கள் தம்பிரானே. காட்டிலே இயல் நாட்டிலே பயில் வீட்டிலே உலகங்கள் ஏச காக்கை நாய் நரி பேய் குழாமுண யாக்கை மாய்வதொழிந்திடாதோ வேர்ச்சி காவள கொங்கில் வேளே யாக்கை மாய்வதொழிந்திடாதோ யாக்கை மாய்வதொழிந்திடாதோ யாக்கை மாய்வதொழிந்திடாதோ. ஓ.
கண்ணன் கேட்டு கொடுத்ததுனால் அது தானம் என்பது. அதனால் தானமும் தர்மமும் வேறு வேறு என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எத்தனை பொருள்கள் ஈட்டினாலும் நமக்கு கட்டாயம் வைத்து கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் எவ்வளவு செலவு இருக்கிறது, வைத்து கொண்டு மீதத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.